இப்போ நீங்களுமே அரக்கோண சம்பவத்தில் ரொம்ப லேட்டாக தானே ரியாக்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் விஜய் அறிக்கை விடலை, தாகிரா தான் அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ இது எப்படி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை இல்லை விஜய் அறிக்கையில்?
தோழர், அறிக்கையே விடாத போது பேசலை நீங்கள், வெளியவே வரல நீங்கள், மாநாடு போடல நீங்கள், மக்களை சந்திக்கல நீங்கள். மாநாடு போட்டார், வெளியே வந்தார், மக்களை சந்தித்தார், அறிக்கை விட்டார். ஆனால் அறிக்கை விடும்பொழுது அறிக்கை மட்டும் விடுறீங்கன்றீங்க. அறிக்கை என்பதும் இந்த ஜனநாயக நாட்டில் மிக முக்கியமான ஒரு tool. It's a political tool. நான் பெரிய லிஸ்ட்டுங்க. இது இது இன்னொரு பேட்டர்னுங்க. அது வேங்க வேலா இருக்கட்டும், வியாசர்படியாக இருக்கட்டும், குற்றம் சொல்றவங்க குற்றச்சாட்டு சொல்றவங்க மீது குற்றச்சாட்டு சொல்றாங்களே, நல்லா கவனிச்சிங்கன்னா பெரும்பான்மையா அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களா இருக்கிறாங்க. அப்புறம் என்னையா சமூக நீதி? ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய சிறுபான்மையினுடைய காவலனாக தான் இருக்கிறேன் என்று மார்த்தட்டக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சரை கேட்கிறேன், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? காவல் நிலையம் போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, கம்ப்ளைண்ட் தர வரக்கூடிய பெண்களுக்கு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாதர் சங்கம் பேரணி நடத்துது. அந்த பேரணிக்கு முதல்ல அனுமதி தரல அவர். எனவே இது முழுக்க முழுக்க இதில் அரசியல் செய்வது திமுக தான். இதில் உண்மையிலேயே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது மக்கள் போராட்டத்திற்கும் அந்த மாணவிக்கும் கிடைத்த வெற்றி.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.